Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கடலைக்கறி தான் பார்க்க போகிறோம். பூரி செய்ய போகிறோம். பூரிக்காக தான் அந்த கடலைக்கறி செய்கிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். என்கிட்ட இல்லை, இருக்கிறத வச்சு நான் போட்டுட்டேன். அதெல்லாம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ நான் வாசனையாக இருக்கும் கடலைக்கறி. இப்போ வந்து இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். பூண்டு இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் ஒரு நாலு வெங்காயம் போட்டிருக்கேன். மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, வெறும் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது தக்காளி ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கலாம். இதில் கூட கரம் மசாலா போடலாம். கரம் மசாலா நான் வீட்டில் அரைச்ச கரம் கரம் மசாலா தான் போடுவேன். வெளியில் கரம் மசாலா வாங்கி போட மாட்டேன் நான். ஏன்னா அது எப்படின்னு தெரியல. ஆனால் நான் வீட்டில் தான் அரைப்பேன் நான். அது காலி ஆயிடுச்சு, அதனால் கரம் மசாலா போடலை. உங்கள்கிட்ட இருந்தேன்னா கரம் மசாலா இந்த ஸ்டேஜில் போடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா ஃப்ரை இது நல்லா சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சோம்னா சாஃப்ட் ஆகிடும் இந்த தக்காளி. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டோம்னா அந்த தக்காளினா நல்லா சாஃப்டாகிடும் சீக்கிரத்தில். இந்த பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? தக்காளி கூட ஒன்று கூட பாருங்கள் முழுசாக இல்லை, எல்லாம் சாஃப்டாகி நல்லா உடஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கடலையை தூக்கி போட்டுடலாம். அதில் இந்த கடலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லாயிருக்குங்க இந்த பூரிக்கு நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் அரைச்சி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவருக்கு தேங்காய் பிடிக்காது, அதனால் அப்படியே வேக வச்சு கொடுத்துருவேன். அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். உப்பு பார்த்துட்டு அந்த குக்கர் மூடியை போட்டு மூடி போட்டு ஒரு எட்டு விசிலு ஒரு பத்து விசில் போடலாங்க ஃபுல்லாக. ரெண்டு மூணு விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் வர விசிலெல்லாம் வந்துட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போது சீக்கிரத்தில் வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வேக விடலாம்.
இந்த மாதிரி நல்லா புகையணுங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா பொங்கி வரும். போட்ட உடனே பொங்கி வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா புகஞ்சாதான் இந்த மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி நல்லா புகையணும். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா உப்புசம் வரும். அதே மாதிரி இவ்வளோ திக்கு இருக்கணும், திக்கு இவ்வளோ இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பூரி நல்லா பக்குவம் கரெக்டாக வரும். நான் எண்ணெயெல்லாம் ஊற்றலைங்க. அந்த மாவு குழைக்கிறதுக்கு வெறும் உப்பு தான் போட்டேன். உப்பு போட்டு ரேஷன் கடையில் விற்கிற அந்த கோதுமை தான் இது. அந்த கோதுமையில் தான் இந்த மா இந்த பூரி செய்கிறேன்.
വീണ്ടും അവിടെ സാർ. സത്യം പുറത്തു കൊണ്ടുവന്നു.
பாருங்கள், எண்ணெய் கூட குடிக்கவே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
ആ ജംബോ സർക്കസിലെ ക്യാഷ് കോഴയാണ് സാർ. സർക്കസ് കമ്പനി തട്ടിയെടുക്കാനാണ് അയാളുടെ മോളുടെയും ഭാര്യയുടെയും മൊഴി ഈ ടേപ്പിലുണ്ട് സാർ. തട്ടിക്കൊണ്ടുവന്ന പ്രതിയെ വിളിച്ച് വിചാരിച്ചെടുക്കാനുള്ള യൂണിഫോം വാങ്ങിക്കൊള്ളുന്നത് അയാൾ സമ്മതിക്കത്തില്ല.
இந்த மாதிரி தான் பூரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. விசிலெல்லாம் போயிட்டு எடுத்தேன். கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. பூரி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பூரி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குங்க பூரி. அப்படியே இப்படி பிரித்தா அப்படி வரும் பாருங்கள். அந்த மாதிரி பூரி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ரேஷன் கடையில் இருக்கிற அந்த கோதுமை வச்சுட்டு தான் நம்ம செஞ்சோம். எந்த எண்ணெய் ஊற்றலை, வெறும் சால்ட்டு மட்டும் தான் போட்டோம். தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம், வேறு எதுவும் போடலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங்.
മ്യൂസിയത്തിൽ വെക്കാനേ കൊള്ളൂ.